புகழ் அனைத்தும் ஏக இறைவன் ஒருவனுக்கே.
புகழ் அனைத்தும் ஏக இறைவன் ஒருவனுக்கே.
பிரதர், இந்த அண்ட சராசரங்களையும் படைத்த இறைவன் ஒருவன் தான். ஆனால் அந்த ஒருவனை மக்கள் அழைக்கின்ற பெயர்கள் தான் வேறுபடுகிறது இல்லையா?
நிச்சயமா நிச்சயமா
ஒரே இறைவன் தான். அந்த ஒரே இறைவன் கொடுத்த வேதங்களின் தத்துவங்களும் ஒன்றுதான்.
நிச்சயமா
ஆனால் பல வேதங்களாக பல தத்துவங்களாக மாறிவிட காரணம் என்ன? இவற்றை எல்லாம் இந்த நிகழ்ச்சியை நடுநிலை கண்ணோட்டத்தில் பார்ப்பவர்களுக்கு நிச்சயமாக ஒரு தெளிவான புரிதல் ஏற்பட்டிருக்கும்.
நிச்சயமாக. இறைவன் கொடுத்த வேதங்களின் தத்துவம் எப்படி பல தத்துவங்களாக மாறினது, எப்படி பல வேதங்களாக தொகுக்கப்பட்டது, அவ்வாறு தொகுக்கப்பட்டு அபத்தமானது, இவற்றையெல்லாம் அர்ப்பணிப்போடு கூடிய பல வருட ஆய்வுகளின் மூலமாகத்தான் தெளிவாக தெரிந்து கொள்ள முடிந்தது.
அப்படிப்பட்ட ஆய்வுகளின் அடிப்படையில் தான் கிறிஸ்தவ மதம் எப்படி உருவானது என்பதை தொடர்ந்து பேசி வருகிறோம்.
கிறிஸ்தவம் இயேசுவின் வரலாற்றில் இறைத்தன்மையை சேர்ப்பதற்காக நான்கு விதமான பொய்களை கட்டமைத்துள்ளது.
ஆமா,
அதாவது இயேசுடைய வாழ்க்கை வரலாற்றில் இவங்க எழுதி வச்ச அந்த விசித்திரமான வாழ்க்கை வரலாற்றில், சொல்லப்போனால் அந்த வாழ்க்கை வரலாறுன்னு கூட சொல்ல முடியாது, வரலாற்று துணுக்கு. அந்த வரலாற்று துணுக்குல இறைத்தன்மை சேர்ப்பதற்காக நான்கு விதமான பொய்களை இவங்க கட்டமைச்சு எழுதியிருக்காங்க.
பழைய ஏற்பாட்டில் யாருக்கோ சொன்ன வசனத்தை எடுத்து அதை சொன்ன அந்த தீர்க்கதரிசியின் பெயரையும் சேர்த்து அவர் சொன்னது போல இயேசுவின் வாழ்க்கையில நடந்துச்சு அப்படின்னு எழுதி வச்சிருப்பாங்க. இது முதல் வகையான பொய்.
ஆமா. இரண்டாவது வகையான பொய் என்ன அப்படின்னா, பழைய ஏற்பாட்டில் இருக்கக்கூடிய வசனத்தை அப்படியே எடுத்து எழுதிடுவாங்க.
ம்
ஆனா அந்த தீர்க்கதரிசியின் பெயரெல்லாம் சேர்க்க மாட்டாங்க. அவர் சொன்னது போலவே நடந்ததுன்ற வாக்கியத்தை சேர்ப்பாங்க இல்லையா, அதையும் சேர்க்க மாட்டாங்க. இதை வாசிக்கக்கூடிய மக்கள், இதை வாசிக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் அவங்களாவே உணர்ந்துக்கணும், இந்த பகுதியிலிருந்து தான் எடுத்து இங்க கோட் பண்ணியிருக்கிறாங்க போலன்னு கிறிஸ்தவர்களாவே உணர்ந்து கொள்ளும்படி இந்த பொய்யை தயாரிச்சவங்க கட்டமைச்சிருக்காங்க.
மூன்றாவது வகையான பொய் எப்படி இருக்கும் அப்படின்னா, பழைய ஏற்பாட்டு நூலில் ஒரு சம்பாஷணைக்குள் இருக்கக்கூடிய ஒரு வசனத்தை எடுத்து அதை சற்று மாற்றி திருத்தி புதிய ஏற்பாட்டில் கிறிஸ்தவ இறைகளுக்கு ஏற்றார் போல அதை எழுதி வைத்திருக்கிறார்கள்.
அடுத்தபடியா நாலாவது வகையான பொய் என்ன அப்படின்னா, மூன்று விதமா நாம இப்படி பொய் சொல்லி எழுதிட்டோம், இதே ஆய்வு செய்யல, இனி நாம சொல்றதையும் ஆய்வு செய்வாங்களா என்ன, நிச்சயமா ஆய்வு செய்ய மாட்டாங்க அப்படின்ற தைரியத்துல எந்த வசனத்தையும் அவங்க கோட் பண்ணல, எந்த தீர்க்கதரிசியையும் கோட் பண்ணல.
ம் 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 ம்
எழுதியிருக்கிறபடியே நடந்தது, வேதத்தில் சொல்லப்பட்டபடியே நடந்தது, அங்கு சொல்லப்பட்ட வேத வாக்கியம் நிறைவேறியது, இப்படியெல்லாம் எழுதி வச்சிருக்கிறாங்க. இதுதாங்க பைபிள்.
பைபிள் அப்படின்னாலே அது கிறிஸ்தவருடைய வேதம் போல அவர்கள் நினைக்கிறார்கள். பைபிள் அப்படிங்கிற வார்த்தை கிரேக்க மொழியிலிருந்து உருவானது. கிரீக்ல the books, the collection of books, புத்தகங்களின் தொகுப்பு அப்படின்னு தான் அர்த்தம். இந்த பைபிள் மனிதர்களால் தொகுக்கப்பட்ட புத்தக தொகுப்பு, அவ்வளவுதான்.
ஆமா, பைபிள்னாவே அது கிறிஸ்தவருடைய வேதம் அப்படின்னு அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னீங்க இல்லையா, அது உண்மைதான். கிறிஸ்தவருடைய வேதம் எது அப்படின்னா அது புதிய ஏற்பாடு தான். அதுல பழைய ஏற்பாடையும் கலந்து நிறைய புத்தகங்களாக சேர்த்து அதை பைபிளா இவங்க ஒரு ஒருங்கமைச்சு வச்சிருக்காங்க. அதனால அது அவங்களுடைய வேதம்னு நினைக்கிறாங்க. ஆனா அது அவங்க வேதம் இல்லை.
இன்னும் இதை பாமர மக்கள் புரிந்து கொள்ளும்படி சொல்ல வேண்டும் என்றால், கர்த்தர் மோசே தீர்க்கதரிசிக்கு தோரா அல்லது தௌராத் அப்படிங்கிற ஒரு வேதத்தை கொடுத்தார்.
ஆமா,
அதை பின்பற்றியவர்கள் நம்முடைய முன்னோர்களாகிய இஸ்லாமியர்கள்.
நிச்சயமா.
அவர்கள் இஸ்ரவேலர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். பிற்காலத்துல அந்த வேதம் வழிகட்ட யூதர்களால தனாக் என்ற புத்தக தொகுப்பாக அபத்தமானது. அதைத்தான் இப்பொழுது இருக்கிற யூதர்கள் யூத மதத்திற்கென்று வைத்திருக்கிறார்கள். அதாவது யூத மதத்திற்கு ஏற்றவாறு கிரேக்க தத்துவங்களை கலந்து அபத்தமாக்கி வைத்திருக்கிறார்கள்.
ஆமா, நான் முன்ன சொன்னது போலவே யூதர்களுடைய அந்த தனாக் என்ற புத்தக தொகுப்பை எடுத்து அதுக்கு பழைய ஏற்பாடு என்ற புதிய பெயரையும் இவங்க வச்சு அதை தங்களுடைய வேதம் போல பாவித்து வராங்க.
கிறிஸ்தவ கொள்கைகளை நிலைநிறுத்தணும். அதுக்காக கிறிஸ்தவர்கள் யூதர்களின் தனாக் என்ற பழைய ஏற்பாட்டை ஒரு கருவியாக பயன்படுத்தி இருக்கிறாங்க.
ஆமா,
அதற்காக கிறிஸ்தவர்கள் யூதர்களின் தனாக் என்ற அந்த பழைய ஏற்பாட்டை தங்களுடைய வேதம் என்று உரிமை கொண்டாடுவதற்காகத்தான் இந்த நான்கு வகையான பொய்களை கையாண்டு புதிய ஏற்பாட்டு நூலையே தயாரித்து வைத்திருக்கிறார்கள்.
நிச்சயமா நிச்சயமா. இந்த நான்கு வகையான பொய்களையும் வலு சேர்ப்பதற்காகவும் இவர்கள் சொல்லி வைத்த இந்த பொய்களில் யாருக்கும் உறுத்தலும் சந்தேகமும் குழப்பமும் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காகவும் இவர்கள் பயன்படுத்திய வார்த்தை பதங்கள் தான் ஆவிக்குரிய அர்த்தம், வெளிப்பாடு, மறைபொருள், நிழலாட்டம், இப்படியெல்லாம் புது புது வார்த்தை பதங்களை பயன்படுத்தி இருக்கிறார்கள்.
நான்கு வகையான பொய்கள்னு பார்த்தோம் இல்லையா? அதுல இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது மூன்றாவது வகையான பொய். அதாவது யூதர்களுடைய பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்ட அந்த வசனத்தை எடுத்து அதை சிறிது மாற்றம் செய்து கிறிஸ்தவ இறையியலுக்கு ஏற்றார் போல திருத்தி எழுதியிருப்பார்கள். அந்த வித்தியாசமான பொய்யை தான் இன்னைக்கு பார்க்க போறோம்.
நிச்சயமா. இன்று நாம் ஆய்வுக்காக எடுத்துக்கொண்ட வசனத்தை இப்போது வாசிக்கிறேன். ஆதியாகமம் மூன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன். அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய் என்றார்.
நீங்க வாசித்த இந்த வசனத்தை கிறிஸ்தவ மக்கள் இது இயேசு கிறிஸ்துவை சொல்லப்பட்ட முதலாவது தீர்க்க தரிசன வசனம் என்று முழுமையாக நம்புகிறார்கள். ஆனால் அவர்கள் இதெல்லாம் ஆய்வு செய்து பார்ப்பதே கிடையாது. கிறிஸ்தவர்களை பொறுத்த மட்டில் பழைய ஏற்பாடு என்று சொன்னாலே அது இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்ல வந்த ஒரு பொம்மலாட்ட புத்தகம், நிழலாட்ட புத்தகம் என்றுதான் அவர்களுக்கு கற்பிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அவர்கள் கண்மூடித்தனமாக நம்புகிறார்கள்.
நிச்சயமாக. மேலும் இந்த வசனத்தை, அதாவது ஆதியாகமம் மூன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை கிறிஸ்தவ போதகர்கள் இது இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தை ரட்சிப்பதற்காக அவர் எடுத்த அவதாரத்தை சொல்ல வந்த முதலாவது முன்னறிவிப்பு அப்படின்னு அவங்க மக்கள் மத்தியில போதிச்சுட்டு வராங்க.
ம்.
அவங்க ஏன் அப்படி போதிக்கிறாங்க அப்படின்னா, ரட்சிப்புன்ற கண்ணாடியை போட்டுக்கொண்டு இவங்க பழைய ஏற்பாட்டை பார்க்கறதுனால அவங்களுக்கு அப்படிதான் தோன்றுது. அதாவது இந்த மஞ்சள் காமாலை நோய் உள்ளவனுக்கு எதை பார்த்தாலும் மஞ்சளா தெரியும் இல்லையா, அது போல இவங்க பழைய ஏற்பாட்டை பார்த்தாவே அது இயேசுவின் முன்னறிவிப்பு, அது இயேசுவின் முன்னறிவிப்பு அப்படின்னு பேசிட்டு வராங்க.
அப்ப புதிய ஏற்பாட்டு நூல்ல மேற்கோள் காட்டி எழுதியிருக்கிற வசனங்கள் உண்மையா பொய்யா அப்படின்னு பழைய ஏற்பாட்டுல போய் கிறிஸ்தவர்கள் ஆழமாக ஆய்வு செய்து பார்ப்பதே இல்லை. அப்படிதானே?
ஆமா ஆமா. அவர்கள் ஆய்வு செய்யலைன்னா என்னங்க, நாம தான் ஆய்வு செய்துட்டோமே, அது இயேசுவுக்கு பொருந்துமா இல்லை பொருந்தாதா அப்படின்றத இதை பார்க்கக்கூடிய மக்களே தெளிவாக புரிஞ்சுக்குவாங்க.
ம்.
நாம ஏற்கனவே சொன்னது போல இந்த ஆதியாகமம் மூன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம் மூன்றாவது வகையான பொய்.
ம். ம். ஆமா, இதை பவுல் தம்முடைய வசதிக்கு ஏற்ப திருத்தி மாற்றி ரெண்டு விதமாக கலாத்தியர் மற்றும் எபிரேயர் புத்தகத்துல சேர்த்திருக்கிறார்.
ஆமா,
அதாவது ஆதியாகமம் மூணு பதினஞ்சுல ஸ்திரீயின் வித்து என்று வரும் அந்த செய்திக்கு கலாத்தியர் புத்தகத்திலும், அவர் உன் தலையை நசுக்குவார் என்ற செய்திக்கு எபிரேயர் புத்தகத்திலும் பவுல் தம்முடைய கற்பனை திறனை காட்டியிருக்கிறார். ஆகவே அதை ஒவ்வொன்றாக இப்பொழுது நாம் ஆய்வு செய்யலாம். இந்த வசனங்களை மேலோட்டமாக வாசிக்கக்கூடிய அப்பாவி கிறிஸ்தவங்க ஆதியாகமம் மூன்று பதினைந்தில் சொல்லப்பட்ட அந்த செய்தி தான் இயேசுவின் வாழ்வில் நிறைவேறி இருக்கிறது, ஓ அதைத்தான் பவுல் இங்கே எடுத்து எழுதியிருக்கிறார்னு நம்புறாங்க.
ஆமாங்க,
ஆனா அது உண்மை அல்ல, அவ்வாறு கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த கட்டமைக்கப்பட்ட வசனத்தை வாசிக்கலாமா?
நிச்சயமா.
வாசிக்க கலாத்தியர்ல
கலாத்தியர் நாலாவது அதிகாரம் நாலு ஐந்து ஆறு ஆகிய வசனங்களை இப்போது வாசிக்கிறேன்.
ம் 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 ம்
நாம் புத்திர சுவிகாரத்தை அடையும்படி நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டவர்களை மீட்டு கொள்ளத்தக்கதாக காலம் நிறைவேறின போது ஸ்திரீடத்தில் பிறந்தவரும் நியாயப்பிரமாணத்திற்கு கீழானவருமாகிய தம்முடைய குமாரனை தேவன் அனுப்பினார். மேலும் நீங்கள் புத்திரராயிருக்கிறபடியினால் அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதாக தேவன் தமது குமாரனுடைய ஆவியை உங்கள் இருதயங்களில் அனுப்பினார்.
நீங்க வாசித்த இந்த வசனங்கள்ல பவுல் என்ன சொல்ல வர்றாருன்னா, நியாயப்பிரமாணம் என்கிற கர்த்தருடைய கட்டளைகளின்படி நடக்கிறவர்கள்லாம் அடிமைகள். அந்த அடிமை வாழ்க்கை நமக்கு தேவையற்றது. ஆகவே அதிலிருந்து விடுபட்டு சுயாதீனமாக வாழ வேண்டும் அப்படிங்கிறார். சுயாதீனம் அப்படின்னா தன்னுடைய இஷ்டத்துக்கு வாழ்வது என்று பொருள். அதாவது நம்முடைய மனம் போன போக்கில் வாழ்வது என்றுதான் அர்த்தம். ஆனா இதைத்தான் அவர் ஆவிக்குரிய அனுபவம், ஆவிக்குரிய வாழ்க்கை அப்படின்னு சொல்றாரு. கிறிஸ்தவங்களும் அப்படிதான் சொல்லிட்டு வராங்க. இதுக்கு விளக்கம் கேட்டால் என்ன சொல்லுவாங்க? ஆவி சொல்லிச்சு, ஆவி ஏவியது அப்படின்னு சொல்லுவாங்க. இதை ஆவியின் பிரமாணம் அப்படிங்கிற தலைப்புல விரிவா பேசுவோம்.
நிச்சயமா.
ஆகவே கர்த்தருக்கு பயந்து நியாயப்பிரமாணம் என்கிற வாழ்வியல் சட்டங்களுக்கு கீழ்ப்பட்டு நடந்தவர்களை அதிலிருந்து விடுவிப்பதற்காகத்தான் இயேசு ஸ்திரீயிடத்தில் வந்து பிறந்தார் அப்படின்னு பவுல் எழுதியிருக்கிறார்.
அதாவது இயேசு கிறிஸ்து நியாயப்பிரமாணத்தின்படி செம்மையாய் நடக்கும் கர்த்தருடைய நல்லடியார்களை அவர்களை வேறு ஒரு வழியில் நடத்தி கொண்டு செல்வதற்கான காலமும் நேரமும் கூடி வந்த நேரத்தில் தேவன் தம்முடைய மகனை மரியாளுக்கு மகனாக்கி மரியாளிடத்தில் வந்து பிறக்கும்படி செய்தார் அப்படின்னு தான் இந்த வசனங்களை எழுதியிருக்கிறார். எந்த அளவுக்கு அர்த்தமற்றதாகவும் அபத்தமாகவும் இருக்குது பாருங்க இந்த வசனங்கள்.
ம் ம்
கர்த்தர் மக்களை தம்மிடமிருந்தே பிரிப்பதற்காக தம்முடைய குமாரனை அனுப்புனாராம் அப்படின்னு தான் சொல்றாரு பவுல். என்ன ஒரு கேலி கூத்து!
அப்படின்னா பவுல் பார்வையில நியாயப்பிரமாணம் என்றாலே பாவம் தானா?
ஆமா, கர்த்தர் மோசேக்கு கொடுத்த நியாயப்பிரமாணத்தை பாவம் அப்படின்னு தான் பவுல் பல இடங்கள்ல சொல்லி இருக்கிறாரு. ஆனா அதுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய வசனங்களை நம்ம பார்த்தோம்னா நியாயப்பிரமாணத்தை போய் பாவம்னு சொல்ல முடியுமா அப்படின்னு ஜகா வாங்கிடுறாரு.
ம்
இதை வாசிக்கக்கூடிய மக்களுக்கு இவருடைய இரட்டை வேடம் நல்லாவே புரிஞ்சிடும்.
ஆனா இயேசு நியாயப்பிரமாணத்தின்படிதான் வாழ்ந்தாரு, அதைத்தான் போதித்தார் அப்படின்னு தானே புதிய ஏற்பாட்டுல எழுதியிருக்கு.
ஆமா, நிச்சயமா. அதனால தான் பவுல் இயேசுவை நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டவர் அப்படின்னு சொல்றார்.
ஆக பவுலுடைய பார்வையில் இயேசு ஒரு பாவியா? ஏன்னா நியாயப்பிரமாணத்தின்படி நடக்கிற எல்லோருமே பாவி அப்படின்னு தானே பவுல் சொல்றாரு.
ஆமா ஆமா ஆமா,
முதல்ல நியாயப்பிரமாணம்னா என்ன அப்படிங்கிறத எல்லாரும் தெளிவா புரிஞ்சுக்கணும். அப்பதான் நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டு இருந்தா பாவமா அல்லது கீழ்ப்படாம இருந்தா பாவமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும்.
நிச்சயமா ரொம்ப தெளிவா சொன்னீங்க. நியாயப்பிரமாணம்னா என்னன்னு நிறைய மக்களுக்கு தெரியல. நியாயப்பிரமாணம் அப்படின்னா கர்த்தருடைய கட்டளைகள், அதைத்தான் நம்ம வேதம்னு சொல்றோம்.
ஓல்டு மேனுஸ்கிரிப்ட்ல தேவ பிரமாணம் என்றுதான் எழுதப்பட்டிருக்கிறது. இப்போ உள்ள எடிஷன்ல தான் நியாய பிரமாணங்கிற வார்த்தையை சேர்த்திருக்கிறாங்க. அப்போ தேவ பிரமாணம்னா என்ன? வேதம் என்றுதானே பொருள்.
ஆமா, கர்த்தர் மக்கள் எப்படி வாழ வேண்டும் என்று தம்முடைய தீர்க்கதரிசிகளை அனுப்பி அவர்கள் மூலமாக கொடுத்த கட்டளைகள் தான் இந்த நியாயப்பிரமாணம். இந்த நியாயப்பிரமாணம் என்று அழைக்கப்படும் வேதம். அந்த நியாயப்பிரமாணத்துல, அதாவது கர்த்தர் கொடுத்த வேதத்துல பிழை இருக்கு அப்படின்னு பவுல் சொல்றார்.
கர்த்தர் கொடுத்த வேதத்துல என்ன இருக்கு? பிழை இருக்கிறது, தவறு இருக்கிறது என்று பவுல் சொல்றார்.
அந்த வாழ்வியல் என்ற நியாயப்பிரமாணத்தை பின்பற்ற முடியாது அப்படின்னு பவுல் சொல்றாரு.
ம்
பின்பற்றவே முடியாத வாழ்வியல் சட்டத்தை, அதாவது நியாயப்பிரமாணத்தை கர்த்தர் கொடுப்பாரா?
நிச்சயமா அப்படியெல்லாம் கொடுக்க மாட்டார்.
பவுல் தான் பின்பற்ற முடியாதுன்னு சொல்றாரு.
ம்
ஆனா நியாயப்பிரமாணத்தை பின்பற்றி வாழ்ந்த எத்தனையோ நீதிமான்கள் இருக்கிறார்கள்.
ஆமா ஆமா.
பழைய ஏற்பாட்டுல உள்ள எந்த தீர்க்கதரிசிகளாவது பின்பற்ற முடியாதுன்னு சொல்லியிருக்கிறாங்களா?
இல்ல,
இதுவரை யூதருடைய பழைய ஏற்பாட்டுல எந்த தீர்க்கதரிசியாவது இப்படி சொல்லியிருக்காங்களா? அதாவது நியாயப்பிரமாணத்தை பின்பற்றவே முடியாது, அதை பின்பற்றுகிறவர்கள்லாம் பாவிகள் அப்படின்னு யாராவது சொல்லியிருக்கிறாங்களா?
இல்லவே இல்லைங்க.
புதிய ஏற்பாட்டுல கூட இயேசு சொன்னதாக நியாயப்பிரமாணத்தை கடைபிடித்த ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு இவர்கள்தான் பரலோக ராஜ்யம் செல்வார்கள்னு சொல்லப்பட்டிருக்கிறது.
ம். ஆனா கிறிஸ்தவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? மோசே காலத்துல தானேங்க நியாயப்பிரமாணம் வந்துச்சு, ஆபிரகாம் காலத்துல எல்லாம் நியாயப்பிரமாணமே கிடையாதே அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா
நாம தான் ஏற்கனவே சொன்னோமே, நியாயப்பிரமாணம் அப்படின்னா கர்த்தருடைய கட்டளைகள் என்று சொல்லப்படக்கூடிய வாழ்வியல் சட்டங்கள். ஆகவே இவர்களால் நியாயப்பிரமாணம் என்று மலுப்பலாக பெயர் வைக்கப்பட்ட அந்த கர்த்தருடைய கட்டளைகளை நிச்சயமாக பின்பற்ற முடியும்.
ஆமா.
அவ்வாறு பின்பற்ற முடியாது என்று சொன்னால் அது அபத்தம்.
அப்ப நியாயப்பிரமாணம் பாவமா அல்லது அதை மீறி நடந்தா பாவமா?
அதை மீறி நடந்தால்தான் பாவம் எனும் பொழுது நியாயப்பிரமாணத்தையே பாவம் அப்படின்னு சொல்றது தேவதூஷணம் ஆகாதா? கர்த்தர் கொடுத்த வேதத்துல பிழை இருக்கா? கர்த்தர் கொடுத்த வேதத்துல பிழை இருக்குன்னு கர்த்தரே சொல்வாரா? முதல்ல பிழையான வேதத்தை கர்த்தர் கொடுப்பாரா?
அதை எபிரேயர் எட்டு ஏழுல கூட இப்ப லேட்டஸ்டா வந்த பைபிள்ல கொஞ்சம் திருத்தங்கள் செஞ்சிருக்கிறாங்க.
நீங்க கவனிக்கணும், தமிழ்ல மட்டும்தான் மாத்திருக்காங்க, வேற எந்த மொழியிலையும் இந்த மாதிரி மாற்றல.
ஆமா, இல்ல தமிழ்ல கூட கிங் ஜேம்ஸ் வெர்ஷன்ல மட்டும்தான் மாத்திருக்கிறாங்க.
ஆமா
ஆஹ் கிங் ஜேம்ஸ் வெர்ஷன்ல எப்படி மாத்திருக்கிறாங்க அப்படின்னா, அந்த முதலாம் உடன்படிக்கை பிழைத்திருந்ததானால் அப்படின்னு மாத்திருக்கிறாங்க. இங்கிலீஷ்ல மாத்தல, ஃபால்ட்லெஸ் அப்படிங்கிறது அப்படி இருக்கு. தமிழ்ல கூட தமிழ் இந்தியா ரிவைஸ்டு வெர்ஷன்ல அந்த முதலாம் உடன்படிக்கை பிழை இல்லாமல் இருந்தால் அப்படிதான் இருக்கு இன்னைக்கும்.
ம்
அதே போல தமிழ் ஈஸி ரீடிங் வேர்ஷன்ல கூட பழைய உடன்படிக்கையில் எவ்வித குறையும் இல்லாவிட்டால் அப்படின்னு தான் இருக்கு. அதே போல ஆர்சி பைபிள்ல அந்த முதல் உடன்படிக்கை குறையற்றதாய் இருந்திருப்பின் ரெண்டாம் உடன்படிக்கைக்கு இடமே இருந்திருக்காது அப்படிதான் இருக்கு. கிங் ஜேம்ஸ் வெர்ஷன்ல மட்டும் தமிழ்ல மாத்திருக்காங்க.
ஆமா,
அப்ப ஏன் மாத்தணும்?
இதை யார் திருத்தினாங்களோ அவங்களே பதில் சொல்லட்டும். எதுக்காக திருத்தினாங்கன்றத திருத்தினவங்க தான் பதில் சொல்லணும். இப்ப இதை கேட்கக்கூடிய மக்களுக்கு இந்த உண்மை தெரிஞ்சிருக்கும்.
ம்
அவங்க போய் கேட்கட்டும், ஏன் திருத்துனீங்கன்ட்டு. இவங்க பதில் சொல்லட்டும்.
பிழையான வேதத்தை கர்த்தர் கொடுப்பாரா? உலகத்திலேயே கர்த்தருடைய கட்டளையில பிழை இருக்கு, தவறு இருக்குன்னு சொன்ன ஒரே ஆளு பவுல் தான்.
ஆமாங்க,
இந்த உலகமே அறிந்தோ அறியாமலோ கர்த்தருடைய நியாயப்பிரமாணத்தை தான் பின்பற்றுது இல்லையா?
ஆமா. பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, கொலை செய்யக்கூடாது. அப்படி செஞ்சா அதுக்கு நிச்சயமா தண்டனை கிடைக்கும். இவற்றையெல்லாம் உலகமே ஏற்குதே. இதாங்க நியாயப்பிரமாணம், இதான் கர்த்தருடைய கட்டளை. இதை வேணான்னு சொல்றாரு பவுல், இதுல பிழை இருக்குன்னு சொல்றாரு பவுல், இதைத்தான் பாவம்னு சொல்றாரு பவுல். இதுல இருந்து தான் விடுதலை வேணுமா? நியாயப்பிரமாணத்தையே பாவம் அப்படின்னு சொன்னா அப்ப எதுங்க புண்ணியம்? நியாயப்பிரமாணத்தையே பிழைன்னு சொன்னா அப்ப எது சரி? எதை பின்பற்ற சொல்றாரு பவுல்?
அதுக்கு பதிலாக தாங்க ஆவியின் பிரமாணத்தை ஃபாலோ பண்ண சொல்றாரு பவுல். கர்த்தர் கொடுத்த வாழ்வியல் சட்டங்களாகிய நியாய பிரமாணத்துல பிழை இருக்கு, அதனால அதை உதறி தள்ளிட்டு கர்த்தருடைய கட்டளைகளுக்கு எதிராக பவுல் கொண்டு வந்தார் இல்லையா? அதுக்கு பேர் தான் ஆவியின் பிரமாணம். ஆவியின் பிரமாணம் பவுலால் உருவாக்கப்பட்ட கொள்கை.
நிச்சயமா. அதாவது இந்த உலகத்திலேயே கர்த்தரையே எதிர்த்து அவர் கொடுத்த அந்த வாழ்வியல் சட்டங்களான நியாயப்பிரமாணத்தையே தவறுன்னு சொல்லிட்டு அந்த நியாயப்பிரமாணத்துக்கு பதிலா பவுலால் கொண்டு வரப்பட்ட பிரமாணம் தான் ஆவியின் பிரமாணம். நீங்க சொன்னது போல பவுல் அவர்கள் உருவாக்கியது ஆவின் பிரமாணம் என்ற கிறிஸ்தவம் தான். இந்த கிறிஸ்தவத்தை புரியாத பல கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவத்துக்குள்ளே இருக்கிறார்கள்.
நிச்சயமா பவுல் உருவாக்குனதே ஆவியின் பிரமாணம் தான். அதையே புரிஞ்சிக்க தெரியாதனாலதான் கிறிஸ்தவத்திலே அத்தனை பிரிவுகள் இருக்கு.
நிச்சயமா நிச்சயமா. ஆகவே கலாத்தியர் நாலாவது அதிகாரம் நாலு ஐந்து ஆறு ஆகிய வசனங்களில் சொல்லப்பட்டது போல நியாயப்பிரமாணம் என்பது அடிமைத்தனம் அல்ல, அது வாழ்வியல். ஏனென்றால் அது கர்த்தர் புறத்திலிருந்து வந்தது. நியாயப்பிரமாணத்தை பற்றி இந்த அடிப்படையான விஷயம் கூட தெரியாம இயேசுதான் ஸ்திரீயின் வித்து என்பதை நிரூபிப்பதற்காக கர்த்தருடைய நியாயப்பிரமாணத்திலேயே பிழை இருக்குன்னு சொல்லி அதில் பல வசனங்களை புரட்டி திருத்தி தன்னுடைய கொள்கையை உருவாக்கி இருக்கிறார் பவுல்.
ஆமா.
எப்படின்னா, ஆதியாகமம் மூணாவது அதிகாரம் பதினஞ்சாவது வசனத்துல வரக்கூடிய அந்த ஸ்திரீயின் வித்துன்ற அந்த வார்த்தை மொழிபெயர்க்கும் போது வழிமரபு, சந்ததி அப்படின்னு வருங்க. ஆகவே இந்த சந்ததின்ற அந்த ஒத்த வார்த்தையை எடுத்துக்கிட்டு பல குளறுபடிகளை செஞ்சிருக்கிறாரு மாண்புமிகு திருப்பவுல்.
அதாவது ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாவது அத்தியாயத்துல பதினேழு பதினெட்டு வசனங்கள்ல உன் சந்ததியை வானத்தின் நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலை போலவும் பலுகி பெருக பண்ணுவேன், அவர்கள் பூமியில ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பார்கள், அவர்கள் தங்களுடைய சத்துருக்களை வெல்வார்கள், அவர்களின் வழியாய் இந்த உலகம் ஆசீர்வதிக்கப்படும் என்றுதான் சொல்லப்பட்டிருக்கிறது.
ஆமா,
இங்கே ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாவது அத்தியாயத்திலே பதினேழு பதினெட்டு வசனங்களிலே வரக்கூடிய அந்த சந்ததி அது பன்மையில தான் வருகிறது. அந்த சந்ததியே இயேசுதான், எந்த ஆதாரமும் இல்லாமல் அந்த சந்ததியே இயேசுதான் என்று பவுல் இங்கே உளறி வைத்திருக்கிறார். அந்த வசனத்தை வாசிங்களேன்.
நிச்சயமா நீங்க சொன்ன அந்த செய்தி கலாத்தியர் மூன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்துல இருக்கு.
ம்
அதை வாசிக்கிறேன். கலாத்தியர் மூணு பதினாறு. ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் பதினேழு மற்றும் பதினெட்டாவது வசனத்துல வரக்கூடிய அந்த செய்தியைத்தான் பவுல் கலாத்தியர் மூணாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்துல வேற விதமா திருத்தி எழுதுறாரு. நம்ம முன்ன சொன்னோம் இல்லையா, வேற விதமா திருத்தி எழுதுவாங்கன்னு.
ம்
அந்த மூணாவது வகையான பொய் தான் இது.
ம்
நான் வாசிக்கிறேன். கலாத்தியர் மூணு பதினாறு. ஆபிரகாமுக்கும் அவனுடைய சந்ததிக்கும் வாக்குத்தத்தங்கள் பண்ணப்பட்டன. சந்ததிகளுக்கு என்று அநேகரை குறித்து சொல்லாமல் உன் சந்ததிக்கு என்று ஒருவனை குறித்து சொல்லியிருக்கிறார். அந்த சந்ததி கிறிஸ்துவே. இந்த வசனத்துல பாருங்களேன், சந்ததிகள் அப்படின்னு பன்மையில சொல்லப்படாம சந்ததின்னு சொல்லப்பட்டிருக்கு.
ம் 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 ம்
ஆகவே அந்த சந்ததி இயேசுதான் அப்படின்னு சொல்றாரு. எந்த அளவுக்கு புரிதல் இல்லாம பவுல் இருந்திருக்கிறார் அப்படின்றது இதுல இருந்து தெளிவா தெரியுது.
ம்
ஏன்னா சந்ததி அப்படின்னாவே அது பன்மைதான்.
ஆமா.
புரியும்படி சொல்லாமே, ஆட்டு மந்தைன்னு ஒரு சொல்லு இருக்கு தமிழ்ல. இந்த மந்தைன்றதே பன்மைதான்.
ஆமா
மந்தைகள்னு போட்டாதான் பன்மைன்றதெல்லாம் கிடையாது, சரியா? அதே போல குழுன்னு சொல்றோம், கூட்டம்னு சொல்றோம், மக்கள்னு சொல்றோம். இந்த மக்கள்னாவே பன்மைதான். மக்கள்கள் பன்மை அப்படி இல்லைங்க. இந்த மாதிரி நிறைய உதாரணங்களை சொல்லிட்டு போலாம்.
ஆமா. இறகுன்னு சொன்னா ஒருமை, தோகைன்னு சொன்னா பன்மை.
ம் ஆமா, சங்க இலக்கியத்துல கூட ஆ நிறை கவர்தல் அப்படின்னு ஒரு செய்தி இருக்கு.
ம்
ஆ நிறை அப்படின்னா பசு கூட்டம்னு பொருள்.
ஆமா
ஆ நிறைகள் கவர்தல்னு கிடையாது.
ஆமா.
ஆகவே ஒருமை பன்மைன்ற அடிப்படை விஷயம் கூட தெரியாம சந்ததின்ற அந்த ஒத்த வார்த்தையை எடுத்து அதை ஒருமையில சேர்த்து கிரேக்க இலக்கியத்துக்கே மகா இலக்கு ஏற்படுத்தியிருக்கிறார் மாண்புமிகு திரு பவுல்.
ஆமா, நாம் ஆய்வு செய்து கொண்டிருக்கிற ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்துல நிறைய குழப்பம் இருக்கிறது.
ஆமா ஆமா.
உலகத்தில் உள்ள பெரும்பாலான கிறிஸ்தவ அறிஞர்களுக்கு இதை குறித்து பல்வேறு கருத்து வேறுபாடுகள் இருக்கு.
ஆமா.
இந்த சந்ததி என்ற விஷயத்துல பவுலுக்கு மட்டும் கிடையாது, அவரை பின்பற்றக்கூடிய கிறிஸ்தவர்களுக்கும் ஒரு தெளிவும் புரிதலும் இல்லாமல் தான் இருக்கிறது.
ஆமா ஆமா.
மிகவும் குழப்பத்தில் தான் இருக்கிறார்கள்.
நிச்சயமா.
ஏன்னா ஆதியாகமத்துல மூன்றாவது அதிகாரத்துல பதினைந்தாவது வசனத்துல வரும் அந்த ஸ்திரீயின் வித்து என்ற இடத்தில் குறிப்பிடப்படும் அந்த ஸ்திரீ என்பது ஏவாள் தான் அப்படின்னும், இல்லை இல்லை மரியாள் தான் அப்படின்னும், இல்லை இல்லை அது இஸ்ரவேலை தான் குறிக்கும், இல்லை இல்லை அது மூன்று பேரையும் தான் குறிக்கும் அப்படின்னு பவுலை போல முன்னுக்கு பின் முரணாக பேசி வருகிறதை தற்காலத்தில் பார்க்க முடிகிறது.
நிச்சயமா.
அந்த ஸ்திரீ இஸ்ரவேல் தான் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அந்த ஸ்திரீயை எதிர்க்கக்கூடிய எல்லாருமே சாத்தான்கள் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அந்த வசனத்தை புரட்டி அப்படி பேசுகிறார்கள். அதாவது இஸ்ரவேலை எதிர்த்தாலே சாத்தான் தான் என்ற அர்த்தத்தில் அவர்கள் பேசுகிறார்கள். இது எவ்வளவு பெரிய அபத்தம்னு பார்க்கலாமா?
நிச்சயமா.
இஸ்ரவேல் வந்து கர்த்தருக்கு விரோதமாக பல முறை பல பாவங்களை செஞ்சிருக்கிறாங்க இல்லையா?
ஆமா.
அதனால இஸ்ரவேலுக்கு விரோதமாக கர்த்தரே இருந்திருக்கிறார்.
நிச்சயமா.
அவருடைய எத்தனையோ தீர்க்கதரிசிகள் இஸ்ரவேலுக்கு விரோதமாக பேசியிருக்கிறாங்க.
அதுவும் உண்மை.
ஒரு சில நல்ல கிறிஸ்தவர்கள் கூட இஸ்ரவேலுக்கு விரோதமாக தான் பேசி கொண்டு வருகிறார்கள்.
ஆமா.
இவ்வளவு ஏன், தன்னை ஏற்காத பெரும்பான்மையான இஸ்ரவேலர்களை இயேசுவை எதிர்த்து பேசியிருக்கிறார்.
ஆமா.
இயேசுவை சபித்திருக்கிறார்.
நிச்சயமா.
இயேசுவை திட்டியும் இருக்கிறார்.
ம்.
ஆக இஸ்ரவேலை எதிர்த்தாலே சாத்தான் என்று சொல்லக்கூடிய இவர்கள் கர்த்தரையும் அவர் அனுப்பின தீர்க்கதரிசிகளையும் இயேசு கிறிஸ்துவையும் சாத்தான் என்று சொல்ல வருகிறார்களா என்ன? இது எவ்வளவு பெரிய தேவ தூஷணம்.
கர்த்தர் தான் மன்னிக்கணும். அதே போல ஆதியாகமம் மூணாவது அதிகாரம் பதினஞ்சாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த செய்திகள் எபிரேய மொழியில இருக்கக்கூடிய செய்திகள்.
ம் ம் ஆமா,
ஆனா அதுக்கு பவுல் எந்த மொழியில விளக்கம் கொடுக்கிறாரு?
கிரேக்க மொழி.
கிரேக்க மொழியில விளக்கம் கொடுக்கிறாரு. என்னத்த சொல்ல?
ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரத்துல பதினேழு பதினெட்டு வசனங்கள்ல சொல்லப்பட்ட சந்ததிங்கிற அந்த வார்த்தைக்கு எத்தனையோ விளக்கங்களை நம்ம தெளிவாக கொடுத்தோம்.
ம்.
புரிகிற மக்களுக்கு எவ்வளவு விளக்கம் தேவையில்லை, அந்த வசனங்கள்லயே அதற்கான பதில் இருக்கு.
ஆமா ஆமா, நிச்சயமா.
பன்மையில தானே போட்டிருக்கு.
ஆமா,
இதுல இயேசுவை பத்தி எங்க இருக்கு?
எங்கேயுமே இல்லை. ம், வாசிங்க.
அந்த ரெண்டு வசனங்களை வாசிங்க, அதே போதும்.
ஆ. ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் பதினேழாவது வசனம்.
ம் ம்
தேவதூதன் ஆபிரகாமை பார்த்து சொல்றார், நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பெருகவே பெருக பண்ணுவேன் என்றும் உன் சந்ததியார் தங்கள் சத்துருக்களின் வாசல்களை சுதந்தரித்துக் கொள்ளுவார்கள் என்றும் நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால் உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்றும் என் பேரில் ஆணையிட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றார்.
ம் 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 இதுல சந்ததி என்பது பன்மையில் தானே சொல்லப்பட்டு இருக்கு.
ஆமா, இந்த வசனங்கள்ல உன் சந்ததியை வானத்தின் நட்சத்திரங்களைப் போல கடற்கரை மணலை போல பெருகவே பெருக பண்ணுவேன் என்று கர்த்தர் சொன்னதாக இருக்கிறது இல்லையா? இந்த வசனத்துல உன் சந்ததின்ற அந்த வார்த்தை பவுல் சொன்னது போல இயேசுவைத்தான் குறிக்கும் அப்படின்னு சொன்னா, இயேசு வானத்தின் நட்சத்திரங்களைப் போல பல்கி பெருகினாரா அல்லது கடற்கரை மணலை போல பல்கி பெருகினாரா? ஏன்னா சந்ததின்றது இயேசு அப்படின்னு இங்க கலாத்தியர்ல பவுல் சொல்லிட்டாரு.
பவுல் சொல்றார்.
அப்ப இயேசு தான் சந்ததின்னா சந்ததி பல்கி பெருகி இருக்கணும். இயேசு பல்கி பெருகினாரா? நிறைய இயேசுக்கள் இருந்தாங்களா?
அப்படின்னா இயேசுவுக்கு சந்ததிகள் பலுகி பெருகினார்களா, அல்லது இயேசுவுக்கு சந்ததிகள் இருந்தார்களா? அவருடைய கூற்றின்படி இயேசுவுக்கு சந்ததிகள் இருக்கிறார்களா?
ஏன் இல்லாம? கிறிஸ்தவர்கள் தான் இயேசுவின் சந்ததிங்க. இயேசுவை அப்பா அப்படின்னு சொல்றாங்க. அவங்க ஆவிக்குரிய பிள்ளைங்க. நீங்க மாம்சம் சரீரம் எல்லாம் பேசக்கூடாது. பவுல் கூட ஒரு இடத்துல கிறிஸ்தவர்களை இயேசுவுக்கு சந்ததி அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.